தரம் 1ல இருந்து தரம் 5 மட்டும் கொக்குவில் ஹிந்து பிரைமரியில் படித்தேன் நான். அங்கே படித்து ஸ்காலர்ஷிப்புக்கு 173 மார்க்ஸ் எடுத்து பாஸ் பண்ணி இருந்தேன் நான். கிரேட் 6க்கு சேர்ந்து 6 மாசத்திலேயே அப்பா இறந்துட்டார். அப்பா வந்து ஆக்சிடென்ட் பட்டு இறந்துட்டார். அதுக்கு பிறகு அண்டையில இருந்து வந்து இறக்கும்போது எனக்கு 11 வயசு. எனக்கு தங்கச்சி தம்பி இருக்கிறாங்க. தங்கச்சிக்கு 7 வயசு, தம்பிக்கு 3 வயசு. அண்டையில இருந்து வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருந்தது வந்து அப்பாட்ட உயிர் நண்பன் அவர்தான். ஃபுல்லா வந்து எனக்கு ஃபுல் ஹெல்ப்பும் பண்ணினது, எங்களை படிக்க வச்சது அவர்தான். ஆனா கஷ்டப்பட்டது அம்மா தான். ஃபுல்லா வந்து இப்ப அப்பா இல்லாம அம்மா தனியே, அவர் எல்லா பொருளாதார உதவி எல்லாமே அவர்தான். அவர் தான் ஃபுல்லா படிப்பிச்சது. அப்பவே யோசிச்சுட்டேன், அம்மாக்கும் மாமாக்கு, அவர் மாமான்னு தான் சொல்றேன் நான், அவருக்காண்டி ஆச்சாவது நான் நல்ல டாப் ரிசல்ட் எடுக்கணுமோ இல்லை என்று சொல்லி படிச்சு கொக்குலிந்து காலேஜில். அதுக்கு பிறகு ஒரே அந்த ஸ்கூல்ல வந்து டாப் 10க்குள்ள வந்தா எல்லாம் செக் எல்லாம் கொடுப்பாங்க. அந்த செக் எல்லாம் வேண்டி இருக்கிறேன். டாப் 10க்குள்ள வருவேன். ஃபுல்லா பெஸ்ட் டிவிஷன்ல 6ல இருந்து 11 மட்டும் பெஸ்ட் டிவிஷன்ல தான் படிச்சேன் நான். அப்படி படிச்சோன்னு இருக்கும்போது ஓ லெவல் வந்து எக்ஸாம் எழுதிட்டேன். எழுதி அடுத்த நாளே ஏ லெவல் பயோக்கு போயிட்டேன். ஏ லெவலுக்கு அடுத்த நாளே டியூஷன் ஸ்டார்ட் ஆயிட்டு பெஸ்ட் டிவிஷன்ல படிச்சதால என்னோட படிச்ச பிள்ளைகள் எல்லாரும் நல்ல டொப்பான பிள்ளைகள் தான். அப்ப அவை எல்லாரும் பயோமேட்ஸ் போயிட்டினம்னு சொல்லி நானும் அப்படித்தான். அதோட இப்ப என்ன இப்ப ஏ லெவல்ல வந்து இப்ப ஆர்ட்ஸ்ண்டா யாருமே ஆர்ட்ஸோ இதண்டு வாங்க. அதால பயோமேட்ஸுக்கு நானும் அப்படித்தான். அம்மாக்கும் விருப்பம் ஒரு வைத்தியர் ஆகணும்னு சொல்லி, எனக்கும் சின்ன வயசுல இருந்து வைத்தியர் ஆகணும்னு தான் ஒரு விருப்பம். நான் வைத்தியர் ஆகணும்னு சொல்லி தான் வளர்த்தது. இங்க இப்ப கொக்குலின்றுக்கு விட்டதே நான் அங்க போய் நல்ல ஒரு டொப்பா வரணுமெண்டு, முன்னுக்கு வரணும், எல்லாம் இப்ப ஸ்கூலுக்குள்ளேயே ஒரு பெஸ்டான பிள்ளையா இருக்கணும்னு. ஃபர்ஸ்ட் டேர்ம் போனோடனே எனக்கு சொல்லி விட்டது, நீ தான் கிளாஸ்ல போய் ஃபர்ஸ்ட் டேர்ம் முதலாம் பிள்ளையா வரணும். அது மாதிரி வந்த நான் செகண்ட் டேர்ம் அவர் பாக்குறதுக்கு உயிரோட இல்லை. பிறகு அப்படியே படிச்சு பயோக்கு போயிட்டேன். பயோ வந்து டியூஷன் இப்போ என்னோட சேர்ந்திருந்த ஃப்ரெண்ட்ஸ் எந்த வகுப்பு எல்லாருமே ஒருத்தர் கூடி ஆர்ட்ஸ் பக்கம் இல்லை, எல்லாரும் பயோக்கு. ஸோ நானும் பயோக்கு. அடுத்த நாளே நான் இப்போ கோவிட் டைம், அந்த டைம் எனக்கு வந்து போக்குவரத்து கஷ்டமா இருந்துச்சு போய் வாரதுக்கெல்லாம். பயோக்கு இப்போ டியூஷன் போய் கொண்டிருக்கிறேன், போக்குவரத்து கஷ்டமா இருக்கு. ஏண்டா என்னை இப்போ கூட்டிட்டு போய் திருப்பி கூட்டிட்டு வாரதுக்கு அம்மா தனியே கொஞ்சம் கடினமா இருந்தது. அதை விட வந்து பிறகு சூமில தான் கிளாஸ் நடந்துச்சு. சூமில நடந்தா அது வந்து என்னால விளங்கி கொள்ள இல்லாம இருந்துச்சு. இப்ப அதை விட இப்ப என்னோட படிக்கிற மற்ற பிள்ளைகள் எல்லாம் இப்ப பயோட கூட பர்சனல் கிளாஸுகளுக்கு எல்லாம் போவினோம். அப்படி போறதுக்கு எனக்கு பொருளாதார வசதி இப்ப மாமா அவர் எனக்கு எல்லாம் செய்தாலும் எனக்கு அந்த கூட்டிட்டு போய் வாரது அந்த பிரச்சனைகள் இருந்துச்சு. அதால யோசிச்சு மாறுவோம், வேண்டாம் எனக்கு பயோ சரி வராது, ஆர்ட்ஸுக்குள்ளேயே போவோம் போவோம்னு சொல்லி 6 மாசமா பயோ படிச்சிட்டேன். ரிசல்ட் வந்து 6 மாசத்துக்கு பிறகுதான் வந்தது. O level result, O level result 6 மாசத்துக்கு பிறகு வந்தது. எனக்கு வந்த ரிசல்ட் 8AB.
8AB, இங்கிலீஷுக்கு பி தான் வந்தது. வந்தா பிறகு அடுத்த நாளே பிறகு நான் நின்றுட்டேன், பயோக்கு நின்றுட்டேன். அவ அம்மாவும் சொல்றது வைத்தியர் ஆகணுமெண்டு. ஆனா நான் இப்ப அவாவும் அவாக்கு தானே இப்ப வீட்டை என்னோட இருக்கிறவ அவாக்கு தானே தெரியும் எல்லாம். அப்ப அவாவும் பார்த்துட்டு சரி எனக்கு அவா சொன்ன வார்த்தை, நீ வெள்ளை கோட் போட ஆசைப்பட்ட நான் இனி கருத்த கோட்டா அது போடு. அதாவது நான் இப்ப டாக்டரா வரணுமென்று நினைச்சவா இனி லோயரா நீ வரணும் அப்படி என்று சொல்லி ஆர்ட்ஸுக்கு மாறிட்டேன். மாறினதுல இருந்து இப்ப எல்லாரும் வந்து வேற வேற விதமா கதைக்க வலிக்கிட்டாங்க. என்னடா இவ ஏன் இப்படி மாறினவா, தகப்பன் இல்லாத பிள்ளை தானே, அப்ப தாயை மாத்தி மாத்திட்டு அப்படி என்றெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் ஸ்கூல் போய் 8AB என்று சொல்லி ஆர்ட்ஸுக்கு வந்து ஒரு தரமே ஆர்ட்ஸ் பக்கம் இல்லை. நான் மட்டும் என்னோட 11A class படிச்ச நான் 11Aல இருந்து ஒரு தரமே ஆர்ட்ஸ் பக்கம் வரையில நான் மட்டும் ஒரு ஆளா வந்து ஆர்ட்ஸ், அதுவும் 8AB எடுத்துட்டு வந்துட்டு நாம் என்று சொல்லி வீட்டை மாத்துது அப்படி என்றெல்லாம் சொல்லி கதைச்சாங்க. இப்ப தாப்பன் இல்லாத பிள்ளை தானே, அப்ப வீட்டை மாத்துது அப்படி வேற. இப்ப தாய்க்கு தெரியாது தானே, தானா தானே போகுது அப்படி. இதை விட இப்ப ஏன் நைட்டு வேற வேற நோக்கத்துக்காக வந்திருக்கலாம் அப்படி என்றெல்லாம் சொல்லி கதைச்சாங்க. ஆனா அப்பவே எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாயிட்டு கலைத்துறைக்குள்ள போனா பிறகு நான் யோசிச்சுட்டேன், கட்டாயம் 3A எடுக்கணும். நான் இப்ப லோயரா வரணுமென்று நான் அதை யோசிக்கலண்டா, சின்ன வயசுல இருந்து வைத்தியரா வரணுமென்று தான் யோசிச்சது. ஆனா 3A எடுக்கணும், ரேங்க் முன்னுக்கு வரணும். எனக்கு சொன்னாக்கள் எல்லாரும் என்னோட இப்ப சேர்ந்து படிச்சாக்கள் எனக்கு சொன்னாக்கள் எல்லாரும் வந்து அவைகளுக்கு முன்னால வந்து நான் ஒரு 3A முன்னால ரேங்க் எடுத்து காட்டணுமென்று சொல்லி அப்படித்தான் படிச்சேன். நான் முன்னுக்கு வரணுமென்று சொல்லி படிச்சேன் நான். அதுக்கு பிறகு நான் எனக்கு படிக்கிறதுக்கு ஓகேயாவும் இருந்துச்சு. ஏன்னா இப்ப எல்லாற்ற கதையிலையும் கேட்டுட்டேன், எல்லாரும் அப்படி எப்படி கதைச்சவ அப்படி எல்லாம் கதைச்சேன். அதோட இப்ப நான் முன்னுக்கு வந்தா தான் என் ஃபேமிலியை நான் பார்க்கலாம். அதுக்காகவே அதோட மாமா சொல்லுவார், இப்ப அவர் வந்து அவற்ற பிள்ளைகளால அவருக்கு இருக்கிற பெருமையை விட அவர் வளர்த்த பிள்ளைகள் நாங்கள் அவருக்கு எடுத்து கொடுத்தா தான் அதுதான் ஒரு இதா இருக்கும். அது நான் வந்து கட்டாயம் படிச்சது அம்மா காண்டியும் மாமா காண்டியும் மட்டும்தான். பொருள் அவருக்கு ஃபேமிலி இருக்கு. இங்க வந்து ரெண்டு பேரும் அப்பாவும் அவரும் ஒரே ஒரே ஸ்கூல்ல படிச்சவ, ஓ லெவல் மட்டும் இங்க படிச்சவ. பிறகு ஃப்ரெண்ட்ஸா இருந்தது. அப்பா இறந்தா பிறகு அவர் தான் ஃபுல்லா அப்பா நிலையில இருந்து என்ன ஃபுல்லா பாத்துக்கிறது அவர் தான், எங்கட ஃபேமிலியா ஃபுல்லா. பாடம் மாறிட்டேன். அங்க போனோன்னு எல்லாரும் கேட்டுச்சு, நம்ம ஏன் நீங்க பயோ படிச்சிருக்கலாம் தானே, என்னத்துக்கு ஆர்ட்ஸுக்கு, கெட்டிக்கார பிள்ளையா இருக்கிறா, 8AB எடுத்திருக்கிறா, ஏன் ஆர்ட்ஸுக்கு வாராண்டு முத கொஞ்ச நாளுக்கு தான் அப்படி கதைஞ்சு கொண்டு இருந்துச்சுன்னா. பிறகு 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 கதை மாற வலிக்கிட்டு அவள் 8 எடுத்தவள் 3A எடுப்பாள், அவள் தான் எப்படியும் ஸ்கூலுக்குள்ள முன்னுக்கு வருவாள். முன்னுக்கு இப்ப வேற டியூஷன்லயும் சேர்மார் எல்லாரும் அடிக்கடி சொல்றது நீ தான் ரேங்க் அடிப்ப, நீ தான் ரேங்க் அடிப்ப அப்படின்னு தான் கூட சொல்றது. ஆனா அப்படி நினைச்சு தான் படிச்சேன் நான். நான் எடுத்தது வந்து தமிழ், பொலிட்டிக்கல் சயின்ஸ், மீடியா மூன்று பாடமும் எடுத்தேன் நான். மூன்று பாடமுமே எனக்கு இன்ட்ரெஸ்டா தான் படிச்சேன் நான். அதுலேயே மீடியா நல்லா இன்ட்ரெஸ்டா படிச்சேன் நான்.
படிச்சு 3A பெறுவேறு வந்தது. ஆனா 14வது ரேங்க் வந்து நான் எதிர்பார்க்கல, அதை விட முன்னுக்கு வருமென்று தான் யோசிச்சு நான். 14வது ரேங்க் வந்தது. ஆனா ஓகேயா இருக்குது. இப்ப நான் இனி ஒரு லோயரா வருவேன் ஒரு இது இருக்கு. பெறுபேறு வந்திருக்கிற நேரம் நான் வீட்டை தான் இருந்தேன். நான் வீட்டை இருந்து நாங்க தான் ரிசல்ட்ஸ் பார்த்தது. வீட்டை அம்மா, தம்பி, தங்கா, அம்மம்மா இருந்தவா. நான் உடனே மாமாக்கு போட்டுட்டேன். அவருக்கு அங்க கனடாவில் இருக்கிறார். ஸோ அவருக்கு நைட், அப்ப அதால அவருக்கு கோல் பண்ண இல்லாதன்றதால மெசேஜில் போட்டது. பிறகுதான் பார்த்து எடுத்து அவர் கதைச்சவர். அம்மா வந்து எதிர்பார்த்ததே நான் இன்னும் அவ எதிர்பார்த்தவா நான் இன்னும் முன்னுக்கு வருவேன்ண்டு. ஆனா என்னால முன்னுக்கு வரையில. ஆனா சந்தோஷம், அவ நல்ல சந்தோஷம். ஏண்டா இப்ப ஒரு இனி சொல்லலாம் தானே. இப்ப அவ இப்ப வேற இப்ப வெளியிடத்துல போனாலும் யாரும் கேப்பினம் பிள்ளை என்ன படிக்கிறான்னு கேட்டா ஆர்ட்ஸ் தான் சொல்லுவா. அப்ப உடனே கேப்பினம், ஏன் ஆர்ட்ஸுக்கு விட்டு நீங்கள் பயோ செய்திருக்கலாமே, கெட்டிக்கார பிள்ளை தானே, 8AB எடுத்தேன்னு சொன்னா. அப்ப மம்மி அம்மா சொல்லுவா, இல்ல அவாக்கு ஆர்ட்ஸ் தான் விருப்பம்னு சொல்றா, அவ வெள்ளை கோட் போட்டு ஆசைப்படுறது, கருத்த கோட் போடட்டும் அப்படி என்று சொல்லி வந்துருவா. அதால இப்பவும் எனக்கு லாஸ்டா ரிசல்ட்ஸ் வந்த அப்புறம் சொன்னது, திருப்பியும் சொன்னவா, உன்னை வெள்ளை கோட்டோட பார்க்க ஆசைப்பட்டு நான் இப்ப கருத்த கோட்டோட பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லபடி நடக்கும். அதோட எனக்கு இந்த லோயர் பற்றி என்ன சூழ்நிலையண்டா, அப்பா இறந்ததுல இருந்து கோர்ட்ஸ் நடக்குது. அப்பா ஆக்சிடென்ட் நடந்திருந்தவர். அதால வந்து நான் இப்ப கிரேட் 6ல இருந்து இப்ப ஏ லெவல் எடுக்க மட்டும் கோர்ட்ஸுக்கு நான் அடிக்கடி போய் வாரேன். அப்ப அங்க அந்த லோயர்ஸ், நீதிபதி அவை எல்லாரையும் கூட பாக்குற வாய்ப்பு இருந்துச்சு. அதுவும் ஒரு நேரம் நான் யோசிக்கிறேன், நான் இப்படி போய் பார்த்து பார்த்து தான் கடைசியா நானும் ஒரு லோயரா வரணுமெண்டு அப்படி ஒரு நிலை வந்துச்சோன்னு தெரியலேன்னு யோசிக்கிறேன். ஆரம்பத்துல வந்து என்னத்துக்கு மாறினவ, இப்ப என்னத்துக்கு மாறி இப்ப சொல்றாங்க, அவ நல்லா பிளான் பண்ணி வேலைக்கே மாறிட்டாள், மாறினபடியே எடுத்துட்டாள் 3A. இப்ப அதே நேரம் இப்ப அவைகளுக்கு இப்ப சொல்லி நம் இப்ப பிரச்சனை இல்லை, வேலைக்கே மாறினபடியே எடுத்துட்டாள், இப்ப ஆர்ட்ஸ் என்றபடியே 3 எடுத்துட்டாள். அதோட சொல்லி சில பேர் சொல்றாங்க ஆர்ட்ஸ் தானே அவள் 3 எடுக்கலாம், அந்த ஆர்ட்ஸ் எல்லாரும் ஒரு இழிவா நினைக்கிறாங்க, ஏன்னு தெரியல. ஆனா படிக்கிறது அந்த அப்பயே அப்படி ஒரு துறை இருக்குது, இருக்காது தானே. இப்ப அதுக்குள்ளேயும் பெஸ்டா வரணுமெண்டா கஷ்டப்பட்டு படிக்கணும். எல்லாம் ஒவ்வொரு துறை. அப்படியே ஒரு ஆர்ட்ஸ் ஒரு இழிவு துறைன்னா அப்புறம் ஏன் அந்த துறையை வச்சுக்காங்க, வச்சுக்காமலே விடலாமே. அதோட இப்ப இழிவானாக்கள் படிப்பு குறைஞ்சாக்கள் தான் ஆர்ட்ஸ் படிக்கணுமெண்டு அப்படி என்று எதுவுமே இல்லை. இப்ப கூட இப்ப நான் பார்த்த அளவில் இந்த 8AB 9A எடுத்தாக்கள் தான் கூட அந்த ஆர்ட்ஸுக்குள்ள போய் முன்னுக்கு வர்ற மாதிரி இருக்குது. பார்த்த அளவில் அப்படித்தான் இருக்கு.